Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஊடகவியலாளர் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொண்டாலும் புரோக்கர் சங்கர் என்று பொதுமக்களால் அழைக்கப்படுகிற savukku shankar நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமானவர் குறித்து கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறான். ஒரு ஊடகத்துடைய நடுநிலையான வேலை என்பது ஆட்சியில் இருந்த இல்ல ஆட்சியில் இருக்கிற அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புது. ஆனா அதிகாரத்துக்கே வராத நாம் தமிழர் கட்சி குறித்து தொடர்ச்சியா இந்த savukku shankar அவதூறு பரப்புறான். ஆனா இந்த அவதூறு பரப்புற இந்த புரோக்கர் சங்கருக்கு தான் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி குரல் கொடுத்திருக்கு. கடந்த முறை இந்த savukku shankar கைது செய்யப்பட்ட போது பதினாறு முறை பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் கேள்வி கேட்கல, கேள்வி கேட்காமலே தம்பி savukku shankar கைது செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது, savukku shankar மீது குண்ட சட்டம் போட்டது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு பேசினாரு. இதை விட இவன் தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி குறித்து கடுமையான விமர்சனம் பண்ணான். எந்த அளவுக்குன்னா ஒரு சின்னத்தை கூட மீட்க முடியல, இவர் நாட்டை மீட்க போறான்னு சொல்லி நக்கலான உடல் மொழியில அண்ணன் சீமான் குறித்தும் நாம் தமிழர் கட்சி குறித்தும் விமர்சனம் பண்ணா அவதூற பரப்பினான். நாம் தமிழர் கட்சி சின்னம் பறி போனதுக்கு யார் காரணம், என்ன காரணம்னு உலகத்துக்கே தெரியும். தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி ஒரு நெருக்கடியை நாம் தமிழர் கட்சி கொடுப்பதற்காக சில வேலைகளை பார்த்தது. அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி முட்டி மோதி சண்டை போட்டு தான் கடந்த தேர்தலில் மைக்கு சின்னத்தை வாங்கிட்டு வந்தாங்க. அதற்கு பிறகு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி மீண்டும் விவசாய சின்னத்தை பெற்றுக் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வீ வீராப்போட வைரா வைராக்கியத்தோட விவசாய சின்னத்தை பெற முடியாத இவர்கள் நாட்டை மீட்டு வரணும்னு சொன்னா இப்ப விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி மீட்டு கொண்டு வந்திருக்கு. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி குறித்து கடுமையான விமர்சனம் பண்ணா என்ஐஏ சோதனை வந்த பொழுது இல்லாத கதைகளை கட்டி விட்டான். துரைமுருகனுக்கும் லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உளவுத்துறைக்கும் தொடர்பான், ரெண்டு வருஷமா வந்து இவன் பேசிக்கிட்டு இருந்திருக்கான், கட்சிக்கே தெரியாம பேசிக்கிட்டு இருந்திருக்கான், சீமானுக்கே தெரியாம பேசிக்கிட்டு சொல்லி என்னென்ன கதை சொன்னோமோ எல்லா கதையும் அள்ளி விட்டான். ஈழத்தமிழர் குறித்து, புலிகள் குறித்து, புலிகள் வந்து போதைப் பொருள் கடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு இல்லாத அவதூற அபாண்டமா குற்றம் சாட்டினா, அதையும் தாண்டி இவன் வீட்டில் மலம் கொட்டப்பட்டுச்சு. மலம் கொட்டப்பட்டு தமிழ்நாட்டில் எந்த அரசு கட்சி தலைவரும் சொல்லலை. savukku shankar அம்மா வேற, ஏன் அம்மா வேறயா, அவர் வீட்டில் எப்படி வந்து நீங்க மலம் கொட்டினீங்க அப்படிங்கிற கேள்வியை இவன் ஆதரித்த கட்சியின் தலைவர்கள் கூட பேசல. அண்ணன் சீமான் பேசினார். தன்னை விமர்சித்தவன் தான், தன் கட்சியை விமர்சித்தவன் தான், தன் மீது அவதூறு பரப்பனவன் தான். தமிழ்நாட்டிலே முதல் முறையா சீமானனுடைய காரை போட்டோ எடுத்து போட்டு இந்த கார் வாங்க காசு வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு கேட்டான். இன்னைக்கு வரைக்கும் அந்த காருக்கு இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்காருங்கிற விஷயம் அந்த நாய்க்கு தெரியுமான்னு தெரியல. நாய் நன்றி உடையது, நாயை வைத்து இவனை பேசக்கூடாது. அதே போல சீமான் வாடகை வீட்டு குடியேறத ஒரு போட்டோ எடுத்து வெளியே போட்டு இந்த வீட்டுக்கு இவ்வளவு வாடகைன்னு சொன்னான். அதே போல ஒவ்வொரு முறையும் அண்ணன் சீமான் குறித்து தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்திருந்தாலும் அவனுக்கு ஒரு அநீதி நடக்குது, அவனுக்கு அரசாங்கம் கைது பண்ணதை அண்ணன் சீமான் கண்டிச்சாரு. குண்ட சட்டம் போட்ட போது அறிக்கை போட்டு அரசியல் கைதிகள் மீது பேசுவதற்காகவே குண்ட சட்டம் போடக்கூடாது, குண்ட சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி கட்சி ரீதியாக அறிக்கை விட்டாங்க. அவன் என்ன பத்தி, கட்சியை பத்தி, அண்ணன் சீமானை பத்தி பேசுறது அண்ணன் சீமானுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் அநீதி இழைக்கப்பட்டால் அவன் தனக்கு எதிரானனா இருந்தாலும் அண்ணன் சீமான் நின்றுக்காரு. அப்படிப்பட்ட அண்ணன் சீமான் அவர்களை தான் இவன் சொல்றான், அவர் ஒரு கதை சொல்லி அவருக்கு ஜெயிக்கணுங்கிற ஆசை இல்லை, அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறாருங்கிறான்.
ரெண்டாயிரத்தி நூறின் முதலமைச்சர். சொல்லுங்க சார், இவரை பத்தி ஒரு லைன்.
நல்ல மனிதர். தனிப்பட்ட முறையில் பழகினீர்கள் என்றால் நல்ல மனிதர். ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லி, இவரை போல் சிறந்த கதையை சொல்வதற்கு இன்று தமிழகத்தில் வேறு யாரும் இல்லை என்று சொல்லலாம். நல்ல மனிதர், நல்ல பொழுதுபோக்கு நமக்கு தரக்கூடியவர். அந்த அடிப்படையில் இவரை உண்மையிலேயே புகழக்கூடியவர்.
ஏன்னா நீங்க ஸ்டார்டிங்ல பேசுறப்ப கூட சொன்னீங்க, மூணு கட்சியை சொன்னீங்க, தவெக, திமுக, அதிமுக சொன்னீங்க. எங்க அண்ணனை சொல்லவே இல்லை.
இல்லை, இவர் வந்து ஒரு நகைச்சுவைக்காகத்தானே கட்சி நடத்துறாரு. இவரை போய் ஒரு சீரியஸான போட்டியாளராக நாம் எப்படி கருத முடியும்? இவர் பொழுதுபோக்கு, இவர் நமக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துகிறார். அதனால இவர் ஒரு சீரியஸ் கண்டென்டராக நம்ம பார்க்க.
என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துகிற அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லித்தான், அவர் போராடித்தான், அவருடைய வழக்கறிஞர்கள் போராடித்தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக சிறையில் இருந்த ஏழு தமிழர் விடுதலை செய்யப்பட்டாங்க. அது இந்த புரோக்கர் சங்கருக்கு தெரியுமா தெரியாதா? என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறான்னு சொல்றான்ல, அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறேன்னு சொல்லப்படுற அந்த கட்சி தான் எழுபது ஆண்டு காலமாக தமிழ் தமிழர் என்று பேசிய கட்சிகள் செய்யாததை தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் கலியை கட்டிய கோவில்ல, கோவிலை கட்டியவன் தமிழன், செல்றவன் தமிழன், உள்ள இருக்கிற க இறைவனும் தமிழ, எதுக்குடா தமிழ்ல வந்து வழிபாடு இல்லை என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்க போட்டு, வீரத்தமிழ் முன்னணி சார்பாக வழக்க போட்டு கோவில் கலசம் வரைக்கும் தமிழை வழிபாடு மொழியாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு நின்னது இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறான்னு அந்த புரோக்கர் சொல்றான்ல, அந்த நாம் தமிழர் கட்சி தான். தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் மட்டும் இல்ல, கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல, இப்போதைக்கு மருதமலை கோயில்ல, பேரூர் பட்டீஸ்வரன் கோயில்ல, இன்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க, இப்போ திருச்செந்தூர் முருகன் கோவில்ல என்று தமிழ்நாடு முழுக்க தமிழர் கோவில்ல தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று போராடியது என்டர்டைன்மெண்ட்டுக்காக கட்சி நடத்துறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி தான். இந்த சவுக்கு போன்ற புரோக்கர்கள் அவதூறு பரப்புற விமர்சனம் செய்கிற இந்த நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் எட்டு வழிச்சாலைக்காக போராடி சிறைக்கு சென்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உண்மையிலேயே இவனை நாயின்னு சொல்றது நாயை இழிவுபடுத்துவதற்கு சமம். நாய் கூட ஓரளவுக்கு நன்றியோட இருக்கும், அது வந்து சோறு வைக்கலாம் தான் கடிக்கும். ஆனா இவன் அப்படி கிடையாது, சோறு வச்சவனையும் கடிப்பான், சோறு வைக்காதவங்க கடிப்பான். இவன் சோத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். இவனை இந்த சிறையில, இந்த முதல் முறை சிறையா இருக்கட்டும், ரெண்டாவது முறை சிறையா இருக்கட்டும், ரெண்டு சிறையிலிருந்தும் காப்பாத்தி கூட்டு வந்தது அதிமுகவோட ஐடி விங் பொறுப்பாளர் ராஜ் சத்தியன். அவருடைய மேற்பார்வையில் தான் இவனுக்கு அலுவலகம் போடப்படுது. மாதம் மாதம் இவனுக்கு வந்து செலவு காசு கொடுக்குறாங்க. எல்லாமே இவனுக்கு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று உருவாக்கி கொடுத்தது அதிமுகவோட ஐடி விங். அந்த ராஜ் சத்தியன் குறித்து அவதூறு பரப்பினான். சோறு வச்ச முதலாளியவே கடிக்கக்கூடிய இவன் சீமானன் அறிக்கை வெளியிட்டாரு. சீமானனை வந்து வழக்குக்காக இவன் கூட கூட நின்னாரு. இவனை கைது பண்ணும் போதெல்லாம் வந்து கண்டிச்சாருன்னா அவர் விமர்சனம் பண்ணாமல் இருப்பானா? கடந்த முறை இவன் கைது பண்ணும்போது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய இணையதள பாசறை பொறுப்பாளர் நான் பாக்கியராசன் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. கடந்த முறை இவன் கைதாகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு சீமானன் சொல்லி அறிக்கை போட சொல்லுங்கன்னு சொல்லி பதினாறு முறை கால் பண்ணியிருக்கான். போனை கட் பண்ணதுக்குள்ள அடிச்சுக்கிட்டே இருந்துக்கிறான். ஏன்னா இவன் ஏற்கனவே விமர்சனம் பண்றேன்னா அண்ணன் கேட்டு சொல்றேன்னு சொல்லி பாக்கியான போனை வச்சிருக்காரு. அதுக்குள்ள அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். எப்படியாவது சொல்லி அண்ணன் சொல்லினா சீமான சொன்னா அது செய்தியா மாறும், மீடியாவில் பெருசாகும், கொஞ்சம் கைது பண்ற அழுத்தம் குறைஞ்சு சொல்லி தன்னை தற்காத்து கொள்ள அண்ணன் சீமான நாடுன இந்த நாய் இப்ப சொல்றான் இது எட்டு விழுக்காடுக்கு மேல தாண்டாது, இது வந்து என்டர்டைன்மெண்ட் பார்ட்டி, அவர் ஒரு சிறந்த கதை சொல்லி தமிழ்நாட்டிலேயே ஒரு ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு இல்லாத பொய்க்கதைகளை கட்டுற ஒரே நாய் இந்த நாய் தான். இந்த இப்ப சமீபத்தில் இந்த கரூர் சம்பவத்தில் ரெண்டு மணிக்கே எல்லா பாடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தான்னு சொல்லி பச்சை பொய்ய சொன்னாங்க. பச்சை பொய்ய ஒருத்தன் கூட கண்டிக்கலைங்க, ஒருத்தன் கூட கண்டிக்கல. என்னையா சொல்ற, ஒன்னு நாற்பதுக்கு தான் போஸ்ட்மார்ட்டமே ஆரம்பிச்சாங்க ரெண்டு மணி. ஆமா மாலதி, ரெண்டு மணிக்கெல்லாம் எல்லா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சிருச்சாங்க. ஒவ்வொரு பாடி அடக்கம் பண்ணும்போது ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. எல்லாமே மின்சார துருகாட்டை கொண்டு அடக்கம் பண்ணிட்டாங்க. நான் தான் அதை உடைச்சேன். ஏன்னா நான் களத்துக்கு போனதில் ஒவ்வொரு உணவர்களும் அந்த உறவை எரிச்சாங்களா அடக்கம் பண்ணாங்கன்னு எல்லாரும் என்ன சொல்லும்போது அதை செய்தியாக சொன்னேன். ஒன்று நாற்பதுக்கு போஸ்ட்மார்ட்டம் தொடங்கி மூணு பத்துக்கு முடிஞ்சிருக்கு. அதிலும் ஐந்து உடல்கள் தான் செய்யப்பட்டிருக்கு. ஐந்து உடல்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் அடக்கம் செய்யப்படுது. திருப்பி காலையில் சில உடல் கொடுக்கப்படுது, திருப்பி மத்தியானம் கொடுக்கப்படுது, மறுநாள் ரெண்டு உடல் கொடுக்கப்படுது. கிட்டத்தட்ட ஒன்று நாற்பது தொடங்கி மதியம் ஒரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பதினொன்று பதினொன்றரை மணி நேரம் பதினொன்றரை மணி நேரம் நடந்திருக்கிறது மொத்தமாக முப்பத்தி ஒன்பது உடல்களுக்கு. அந்த இது எல்லாமே வெளிப்படையாக ஊடகங்கள் செய்தியாக வந்திருக்கிறது. கரூர் மக்களுக்கு தெரியும். கரூர் அரசு மருத்துவமனை நான் கேட்டுக்கலாம். அப்படி இருந்தும் ஒரு பச்சை பொய்யை சொல்லக்கூடிய பொய் சொல்லி கதை சொல்லி இவன் தான். இப்போ கதை சொன்னா விஜயை புகழ்ந்து பேசும்போது விஜயனுடைய அந்த தற்கூரிகள் இருக்காங்களே, தவெக தற்கூரிகள், இவன் நல்லதுக்கு சொல்றானா கெட்டதுக்கு சொல்றானா எதுக்கு சொல்றான்னு தெரியாம அவனை கண்மூடித்தனமாக அவனுடைய சேனலை பார்க்கறது, அவருடைய பார்வையை அதிகப்படுத்த இப்போ என்ன பண்றான்னா நாம் தமிழர் கட்சி அடிக்க ஆரம்பிச்சாங்க. நாம் தமிழர் கட்சி தவெகவை எதுக்குது, கொள்கை ரீதியாக எதுக்குது. நாம் தமிழர் கட்சி அடிக்கும் போது தாவேக்காரன் பார்க்க ஆரம்பிப்பான். விஜயும் ரெண்டு புகழ்ந்து விடுறது. விஜய்கிட்ட போய் ஒரு மூணு மணி நேரம் பேசினாராமா. அப்படி மூணு மணி நேரம் பேசும்போது இவர் கேட்டாராமா, ஆயிரம் கோடி நீங்கள் தமிழ்நாட்டை இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் உள்ள ஒரு நடிகர், உங்களுடைய ஸ்பேஸை நிரப்புறதுக்கு யாருமே கிடையாது, அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் எப்படி வரீங்கன்னு கேட்கும்போது மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு அவர் சொன்னாராம். அதை அவர் பதிவு பண்றார்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மக்களுக்கு எதையாவது செய்யணும்னு சொன்னார். அதான் செஞ்சாரு. நாற்பத்தோரு உயிரில் சாவை கொடுத்தாரு. இதான் மக்களுக்கு ஏதாவது செய்யறதா? இருபத்தி ஆறு நாளாவது இன்னையோட கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தி ஒன்னாம் தேதி அங்க ஒரு மூணு நாள் இருபத்தி நாலு நாள் ஆகுது. இருபத்தி நாலு நாள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு ஏன் போகலன்னு இந்த அயோக்கிய பையன், இவன் நடுநிலையாளர்ன்றான், இவன் ஊடகவியலாளர்ன்றான், இவன் சவுக்கு எடுத்து வீசுன்றான். அதான் நான் சொன்னேன், இது சவுக்கு கிடையாது, சவுக்கு சவுக்கு சவுக்கு. இந்த கிள கிராமத்தில் கிளவியெல்லாம் வந்து வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லாத்தையும் போட்டு இடிப்பாளுங்க. இடிச்சுட்டு வாயில போட்டு சவுக்கு சவுக்கு சவுக்குன்னு மெல்லுவாளுங்க. அது மாதிரி எல்லாத்தையும் சவுக்கு சவுக்குன்னு மென்று கதை சொல்லக்கூடிய ஒரு கதை சொல்லி ஏன் கரூருக்கு போகலை? பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்பதான அறம், பாதிக்கப்பட்டவர்கள் போய் பார்ப்பதான ஒரு தலைமை பண்புக்கு சரி. மக்களோட செல் மக்களோட வாழ்னு அண்ணா சொன்னார். நீங்க ஏன் சார் போகலைங்கிற கேள்வியை கேட்க முடியாதவன் அவர் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு வந்தாராம். மக்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டா ஆயிரம் கோடிக்கு வருஷத்துக்கு பிஸ்னஸ் உள்ளவர், இருநூத்தம்பது கோடிக்கு சம்பாதிக்கக்கூடியவர், ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு இருநூத்தம்பது கோடி தேவையில்லை. லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட்ல லக்ஸுரியான வாழ்க்கை வாழ்ந்தா கூட அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு கோடி செலவு, ஒரு நாளைக்கு என்ன ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணிடுவாரா விஜய்? பத்து லட்சம் தேவை கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் செலவு பண்ணாலே லக்ஸுரியாக வாழ்ந்துடலாம். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் செலவு பண்ணாலே வருஷத்துக்கு மூணு கோடி தான் செலவு பண்ணார். சாப்பாடுனா ஒரு லட்ச ரூபாய்க்கு சாப்பிட போறது இல்லை அவர். வருஷத்துக்கு ஒரு மூணு மூணு கோடி வச்சுக்குவோம். மீதி கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எண்பது கோடியில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி அவர் சேவிங்ஸ் தான் போட போறாரு. டாக்ஸே கட்டி முடிச்சிட்டாருங்க. ஒரு நூறு நூறு கோடி டாக்ஸ், நூற்றம்பது கோடி இருக்கு. நூற்றம்பது கோடி ஒரு ஐம்பது கோடிக்கு மக்களுக்கு நல்லது பண்ணிட முடியாதா? பண்ண முடியும். அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணக்கூடாதுன்னு சொல்லல. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னே இருக்கிற பணத்தை வச்சு அவர் என்ன பண்ணிருக்காங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல நல்லது பண்ணணும்னு வந்தாராம். சரி, திரைத்துறைக்குள்ள நலிவடைந்த கலைஞர்களுக்கு விஜய் இது வரைக்கும் நல்லது பண்ணியிருக்காரா? திரைத்துறையில எத்தனையோ பேர் மாரடைப்புல சுகர் வந்து பிபி வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு எத்தனை பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, இன்னைக்கும் போராடிட்டு இருக்காங்க. இந்த கேபிஒய் பாலான்னு ஒரு தம்பி இருக்கிறான், அவனை பல பேர் விமர்சனம் பண்றான். அவனுக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு கேட்கறான். அவன் தனக்கு பதினஞ்சாயிரம் ரூபா போதும் மாதம் வாழ்றதுக்கு, மீதி பணத்தை என் சொந்த பணத்துல ஆம்புலன்ஸ் வாங்கி விடுறாரு, தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறாரு, அயன் பண்ற பெண்களுக்கு வந்து ஒரு அயனிங் லாண்ட்ரிக்கான உபகரணங்களை வாங்கி கொடுக்குறாரு. இப்படி எத்தனையோ உபகரணங்களை உதவிகளை செய்கிறார். அதே போல மாற்றம் அப்படிங்கிற பேர்ல லாரன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே பெரிய முயற்சி. அந்த லாரன்ஸ் செய்வதற்கு எஸ் ஏ சூர்யா போன்றவர்கள் உதவி செய்கிறாங்க. சூர்யா ஒரு பக்கம் உதவி செய்கிறாரு, கார்த்தி ஒரு பக்கம் உதவி செய்கிறாரு. இப்படி பல நடிகர்கள் தங்களுக்கு வரக்கூடிய பணத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு செய்யணும்னு செய்யக்கூடிய நடிகர்களுக்கு மத்தியில இதுவரைக்கும் தன்னுடைய பணத்துல ஏதாவது உதவியை செஞ்சிருக்காருன்னா, அரசியலுக்கு வந்த பிறகு மாணவிகளை கூப்பிட்டு வச்சு விருது கொடுக்கறது, அரசியலுக்கு வந்த பிறகு இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை பணிகளை வச்சு கூப்பிட்டு வச்சு கொடுக்கறது, அரசியலுக்கு வந்த பிறகு தூத்துக்குடி திருநெல்வேலியில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கொடுக்குறது, அது வல்ல உதவி. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தன்னுடைய சொந்த பணத்தில் இவர் சூர்யாவும் கார்த்தியும் கேபிஒய் பாலாவும் இல்லை அஜித்குமார் அவர்களும் செய்வது போல எதையாவது செஞ்சிருக்காரான்னு இல்லை, இல்லை இவர் வந்து செய்ய போறாரா, அதை புகழ்ந்து பேசக்கூடிய savukku shankar இந்த பதினஞ்சாண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல எத்தனை எத்தனை போராட்டங்கள். நாம் தமிழர் கட்சி இந்த என்டர்டைன்மெண்ட் பார்ட்டி, இது கண்டென்ட் பார்ட்டி, அவர் வெற்றி பெறதுக்காக கட்சி நடத்தலன்னு சொல்றான்ல, அந்த கட்சி போராடித்தான் தமிழ்நாட்டில் பல்வேறு நாசக்கார திட்டங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் பல இடங்கள்ல விவசாய நிலத்தை அபகரித்து சிப்காட் வராம இருக்குன்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் காரணம். உண்மையிலே ஒரு நடுநிலையான ஊடகம், ஒரு வந்து அநீதி எடுத்து கேள்வி கேட்கிறேன், நாட்டில் கூடிய தவறுல போலாம் தட்டு கேட்கிறேன்னு சொல்ற இந்த சவுக்கு பைய உண்மையிலே என்ன பண்ணிருக்கணும்? ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம ஒரு கட்சி கொள்கை ரீதியாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. இது வளரணும்னு பேசுவது ஜனநாயகமா இருக்குமா? நாம் தமிழர் கட்சி ஜெயிக்காது, நாம் தமிழர் கட்சி தோத்து போயிடும், அது அதிகாரத்துக்கே வராது, அது ரெண்டாயிரத்தி நூறுல தான் வரும், ரெண்டாயிரத்தி நூறுல கூட வராது அப்படின்னு பேசுறது ஜனநாயகமா? நாம் தமிழர் கட்சி தோற்று போகுது என்பது ஜனநாயகம் தோற்று போவதுக்கு சமம். நாம் தமிழர் கட்சி தோத்து போகுதுன்னா மக்களாட்சி தோத்து போகுது. யோ, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், கோட்டு கோழி பிரியாணி கொடுக்க மாட்டேன், என் கூட்டத்துக்கு வரவனுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், நான் என் கூட்டத்துக்கு வரவனுக்கு சாப்பாடு போட மாட்டேன், என் மக்களை நான் சந்திக்கிறேன், மக்களை அரசியல் படுத்துறேன். ஏங்க, இந்திய அரசியல்ல ஒரு கட்சி பல்லுயிர் பேசுது. மாட்டுக்கும் ஆட்டுக்கும் மாட்டுக்கும் அவர் வந்து பேசுவார், ஒரு ஆடு மாடை பற்றி பேசுவார், ஒரு கோழி குருவியை பற்றி பேசுவார், காடை குஞ்சை பற்றி பேசுவார். அதை பற்றி பேசுறதுக்கு எவனா தலைவன் இருக்கானா? அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் இருக்கா? தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி இடி தாக்கி இறந்து போனா ஐந்து பேருக்கு ஐம்பது லட்ச ரூபா குடுறான்னு பேசுது. வேற ஏதாவது கட்சி தலைவர் யாராவது பேசியிருக்காங்களா? திமுக அதிமுக திட்டம், அதிமுக திமுக திட்டம், பாஜக காங்கிரஸ் திட்டம், காங்கிரஸ் பாஜக திட்டம். அதை தாண்டி இந்த நிலத்தில் வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் ஒரு அரசியல் இருக்கிறது, எல்லா உயிர்களுக்குமான தேவையை சரி செய்ய வேண்டியிருக்கிறது என்று கனிம வள கொள்ளைய, ஆத்துமணல் கொள்ளைய, மாடு மேயணும்னு சொல்லி மாட்டை பத்திக்கிட்டு மலை மேல மேய்ச்சு கொண்டு போற ஒரு தலைவனை காட்டு. ஓட்டு, இந்த தேர்தல், இந்த அற்ப வெற்றி, எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர், இதெல்லாம் தாண்டி அந்த உயிர்களுக்கும் சேர்த்து ஒரு அரசியல் பண்றான். அதை கிண்டல் கேலி பண்றது. அதை ஒரு அது நல்ல ஊடகம்னா இருந்தா, உண்மையான பத்திரிகையாளர் இருந்தா, ஆடு மாடுக்கு ஓடு ஓட்டு இருக்கான்னு கேட்கறான். ஆடு மாடுக்கு ஓட்டு இருக்கவனுக்கு மட்டும் தான் அரசியல் பேசணுமா? ஓட்டு இல்லாதவனுக்கு அரசியல் பேசக்கூடாதா? ஓட்டு இல்லாதவன் இல்லையா, உயிரோடு இருக்கிற எல்லாத்துக்கும் சேர்த்து அரசியல். அந்த அடிப்படையே புரியல. இவன் உட்கார்ந்துக்கிட்டு ஊடகவியலாளரான். என்ன ஊடகவியலாளர்? அவன் காசு கொடுத்தா அவனுக்கு ஆதரவாக பேசுறது, இவன் காசு கொடுத்தா இவனுக்கு ஆதரவாக பேசுறது. இவனை திட்டுனா இந்த டீம்லேருந்து பார்வையாளர்கள் வருவாங்க, அவனை திட்டுனா அந்த டீம்லேருந்து பார்வையாளர் வருவாங்க. தன்னுடைய பார்வையாளர்களை அதிகரிக்கவும் பணத்தை சேர்க்கவும் ஒரு லாபி பண்ற ஒருத்தனுக்கு பேர் எப்படி ஊடகவியலாளர்னு பேர் வரும். இதை சரி, சவுக்கு சங்கராது அவன் அதிமுக வேலை பார்த்தான், இப்போ தாவேக்காவுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறான். திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில அவர் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒரு ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காருன்றாங்க. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இவன் பேசுறதை எடுத்து போட்டு சவுக்கு சொல்றது உண்மைதான், சீமான் சிறந்த கதை சொல்லி, சீமான் கூட கார்ல பயணம் பண்ணும்போது அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா நேரம் போறதே தெரியாது, அவர் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். யாரும் சொல்றது யாருன்னு பார்த்தா, அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியில பயணிச்ச நான்லாம் பெருசா மதித்த மரியாதைக்குரிய அண்ணன் இசக்கி கார்வண்ணன்.
அவர் பேசுவது எனக்கு வியப்பாகவும் வேடிக்கையாகவும் வேதனையாகவும் இருந்துச்சு. ஏன்னா அவர் தன்னை தமிழ் தேசியவாதின்னு சொல்லி அடையாளப்படுத்துறாரு. சவுக்கு சங்கருக்கு அவன் அவனுக்கு திராவிடமும் கிடையாது, அவனுக்கு தேசியமும் கிடையாது, அவனுக்கு தமிழ் தேசியமும் கிடையாது, அவனுக்கு ஒரு இலவும் கிடையாது, அவன் ஒரு புரோக்கரிஸ்ட், அவனுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா இவர் தன்னை தமிழ் தேசியவாதியாக அடையாளப்படுத்தக்கூடிய இவர் சொல்றாரு, திராவிடத்தை எதிர்ப்பு தானே நாம் தமிழ் கட்சி உருவாக்கப்பட்டது, இப்போது திராவிட எதிர்ப்பிலிருந்து நாம் தமிழ் கட்சி விலகிவிட்டதா? திராவிட எதிர்ப்பு என்று சொல்லிவிட்டு தமிழர் தலைமைகளை எதிர்ப்பது எப்படி திராவிட எதிர்ப்பாகும்? புரியவே இல்லையே. திராவிட எதிர்ப்புன்னு சொல்லிட்டு தமிழர் தலைமைகளை யாரு? எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் எதிர்ப்பது திராவிட எதிர்ப்பு இல்லையா? எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் எதிர்ப்பது அது திராவிட எதிர்ப்பு கிடையாது. திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் திராவிட எதிர்ப்பு. தமிழர் தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சொல்றாரு, திராவிடத்தினுடைய ஒரே குழந்தை அதிமுகன்னு. இப்ப அண்ணன் எஸ்ஐ கார்வன் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு, அது ரெண்டு இந்த மண்ணினுடைய இரு கண்கள் என்று பெரியாரை கொள்கை தலைவராக தூக்கி பிடிக்கிறாரு மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். இப்ப அதுக்கு எஸ்ஐ கார்வன் என்ன சொல்ல போறீங்க? பெரியாரை கொள்கை தலைவராக ஒருத்தன் தூக்கி பிடிக்கிறான், அவர் தமிழர் தலைமையா விஜய்? யாரு? எஸ்ஐ கார்வனுக்கு. பெரியார் எங்கள் கொள்கை, எங்களும் எங்களுடைய தலைவர், பெரியார் எங்கள் வழிகாட்டி, திராவிடம் திராவிடத்துடைய கடைசி குழந்தை அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அவரும் தமிழர் தலைமையா? புரட்சி தமிழர்னு போட்டுக்கிட்டாரு, அவர் தமிழர் தலைமையா? அவர் சொல்றாரு, நாம சொல்லல, திராவிடத்தினுடைய கடைசி குழந்தை அதிமுக தான், ஒரே குழந்தை அதிமுக தான்றாரு. அவரை எதிர்ப்பது அவர் திராவிட எதிர்ப்பாகாது. அப்ப என்ன, தமிழர் யார் இருந்தாலும் அவங்களை எதிர்க்கக்கூடாது, தமிழர் அல்லாதவங்களை மட்டும் எதிர்ப்பது மட்டும் தான் தமிழ் தேசியம். இப்படி யார் கற்றுக் கொடுத்தது? தமிழர் அல்லாதவர்களை எதிர்ப்பது மட்டுமே தமிழ் தேசியம் என்று யார் சொன்னது? அப்ப தமிழர்களை எதிர்ப்பது தமிழ் தேசியம் இல்லைன்னா ப சிதம்பரத்தை ஆதரிக்கலாமா? இன்னைக்கு அதே காங்கிரஸ் கட்சியில செல்வ பெருந்தகை தமிழர் தான், அப்ப அந்த காங்கிரஸ் கட்சியோட ஆதரிச்சு ஆதரவா போயிடலாமா? இந்த பாஜக தமிழர் தலைமை தான், நயினார் நாகேந்திரன் தலைமை தலைமை, அதுக்கு முன்னாடி இந்த அண்ணாமலை தமிழர் தலைமை, அக்கா தமிழிசை தமிழர் தலைமை, அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழர் தலைமை. அப்ப அவங்க அந்த பாஜகவோட கூடி கும்மி அடிச்சு கொண்டாட்டமா இருந்துடலாமா? காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் ஈழத்தமிழர் நிலைப்பாட்டில் தமிழ் தேசியத்துல என்ன தமிழ் தேசியத்தை காங்கிரசும் பாஜக ஏற்றுக்கொள்ளுமா? தமிழ் தேசியம் என்றால் பயங்கரவாதம், தீவிரவாதம், செப்படிஸ்ட், சாவனிஸ்ட், பாசிஸ்ட், ராசிஸ்ட் என்று சொல்லுவான். அந்த பாஜக தமிழர் தலைமை என்பதற்காக ஆதரிக்க முடியுமா? காங்கிரஸ்ல இருக்கிற எல்லாருமே தமிழர் தலைமை தான், தமிழர்கள் தான். அந்த காங்கிரஸ் நம்ம ஆதரிச்சிட முடியுமா? ஐயோ, தமிழர் தலைமை என்பதனாலே எப்படிங்க ஆதரிக்க முடியும்? இவங்களுடைய இவங்களுடைய தமிழ் தேசியம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, திமுக குடும்பத்தை எதிர்க்கிறது, அது மட்டும் தான் தமிழ் தேசியம். அப்ப திமுகல தமிழர்களே இல்லையா? சுப வீரபாண்டியன் திராவிடத்தை ஆதரிக்கிறார் தமிழர், கொளத்தூர்மணி திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார் தமிழர். திமுக இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆராசாவா இருக்கட்டும், அங்க மனோ தங்கராஜில் ஆரம்பிச்சு பெரியசாமியுடைய பொண்ணு ஐ பெரியசாமியுடைய மகள் கீதா ஜீவன் தொடங்கி அனிதா ராதாகிருஷ்ணன் ஆரம்பிச்சு, அந்த பக்கம் தங்கம் தென்னரசு, தங்க தமிழ்ச்செல்வன், இந்த பக்கம் மூர்த்தி, இங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவசங்கரன் எல்லாருமே தமிழர்கள் தான். எம்ஆர் கே பன்னீர்செல்வம் தமிழர் தான், ஆராசா தமிழர் தான், தமிழச்சி தங்கபாண்டியன் தமிழர் தான். இவங்க தமிழர் என்பதற்காக அவங்க எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சிடலாமா? தமிழர் என்பதனாலே ஆதரிக்கணும், தமிழர் அல்லாதவங்களை எதிர்க்கணும். தமிழர் அல்லாதவங்களை எதிர்ப்பதற்கும் திராவிடத்தை எதிர்ப்பதற்கும் தான் தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழ் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. திமுகவை எதிர்ப்பதற்கு தொடங்கப்பட்டுச்சு. திமுகவை எதிர்ப்பதற்கு மட்டுமல்ல, இந்த மண்ணில் கூடிய அத்தனை அநீதிகளையும் அடக்குமுறைகளையும் தேசிய திராவிட இந்த ரெண்டு தேசியம்னா காங்கிரஸ் பாஜக, திராவிடம்னா அதிமுக திமுக, நான்கும் தவறு தானே. திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு எந்த இடத்துல சொல்ல முடியும்? திமுகவுக்கு மாற்று அதிமுகங்க. ஆட்சி மாறலாம், காட்சி மாறலாம், ஆள் மாறலாம், இங்க வந்து ஏதாவது ஒரு அடிப்படை மாறிடுமா? அமைப்பு முறை மாறிடுமா? நாம் கேட்பது வெறும் ஆட்சி மாற்றம் இல்லை, ஆட்சி முறை மாற்றம் அண்ணன் சீமான் கேட்பது. திமுகவை எதிர்த்தனால தான் நாம் தமிழ் கட்சி எட்டு புள்ளி விழுக்காடு. இப்ப திமுகவை நாம் தமிழ் கட்சி ஆதரிக்க ஆரம்பிச்சிருச்சா? கரூர் விவகாரத்தை முழுசா புரிஞ்சு கொண்ட ஒரு அடிப்படை அறிவுள்ள எவனாவது ஒருத்தன் விஜயின் பக்கம் நிற்பானா? விஜயை எதிர்த்து கேள்வி கேட்பது எப்படா திமுக ஆதரவாகும்? அடிப்படை அறிவு எவன எவனுக்காவது இருக்கா? திமுக விஜயை எதிர்ப்பது திமுக ஆதரவா? சரி, திமுக அப்ப பாஜகவை எதிர்ப்பது எதுக்கு ஆதரவு? திமுகவை எதிர்க்கிறோங்க, எது யாருக்குங்க ஆதரவு? விஜய் எதிர்ப்பு திமுக ஆதரவாயிருது, திமுக எதிர்ப்பு யார் ஆதரவு? அப்போ இந்த கேள்விக்கு பதில் இருக்கணும்ல. கருத்துக்கு மறுகருத்து வைப்பது தப்பு கிடையாது. இப்ப நான் சீமானுடைய கருத்துக்கு வந்து இசைக்கு காரணம் மறுப்பு சொல்லக்கூடாது, savukku shankar மறுப்பு சொல்லக்கூடாது, நம்ம யாரும் சொல்லல. மறுப்பு தாராளமாக சொல்லலாம். ஆனா மறுப்பு சொல்லும் போது ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு இசைக்கு கார்வன். இவரை போன்றவர்களை என் படத்தை வெளியிட கூப்பிட்ட பாவத்தை நான் எங்க கொண்டு தொலைப்போனோன்னு சொல்றாரு. அண்ணன் நீங்கெல்லாம் என்ன இப்படி நாங்களாம் செத்து போயிட்டோம்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா? இந்த படத்துக்கு அண்ணன் சீமான் வந்து உங்க ப பரமசிவன் பாத்திமாக்கும் உங்க இந்த படம் ஆட்டி வருத ரெண்டு படத்துக்கும் சீமான வாலண்டியரா வந்து தம்பி இசைக்காரன்னா உன் படத்துக்கு நான் வந்தே தீருவேன், என்னை ஆடி லஞ்சு கூப்பிடு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரா? எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருப்பீங்க நீங்க? எத்தனை முறை ஃபோன் பண்ணி அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நான் வரமாட்டேன்டான்னு சொன்னாரு. நான் தான் பேசினேன். இந்த இசைக்கு கார்வன் என்கிட்ட பேசி நான் தான் அண்ணன் சீமான்ட்ட பல முறை பேசி, அண்ணன் அவர் வந்து அண்ணன் தான், அவர் ஒரு தமிழ் தேசியவாதினா நம்ம அண்ணன் தானே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட நூறு ஃபோன் பண்ணிப்பார். ஒரு நாளைக்கு இருபது ஃபோன் பண்ணுவார் இசைக்காரவனை. அத்தனை எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், அத்தனை ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவருடைய படத்தை வந்து படத்தை கூட பார்க்கல, படத்தை பார்க்காம தான் வந்து ஆடியோ லஞ்சில் கலந்துட்டார். அந்த ஆடியோ லஞ்சில் சொல்லுவார், தம்பி துறை படம் பார்த்துட்டா நான் பார்க்கல, இருந்தாலும் என் தம்பி நல்லா தான் எடுத்திருப்பான். படத்தை பார்க்காமலேயே அவர் மீது இருந்த குறைந்தபட்ச நம்பிக்கையின் காரணமாக ஏதோ ஒரு காலத்தில் நாம் தமிழர் பயணப்பட்டிருக்காரு, ஒரு தமிழ் தேசியவாதி, ஒரு தமிழ் பையன், சரி கஷ்டப்பட்டு ஒரு குடும்ப பெண்ணிலிருந்து வந்து இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளராக இருக்காரு, ஒரு இயக்குநராக இருக்காரு, அவரை நடிச்சிருக்காருன்னு சொல்லி படத்தை பாராட்டி தள்ளினார். அண்ணன் சீமான் அந்த இடத்துல இல்லைன்னா இந்த படத்தை எவனாவது ஒருத்தன் வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பானா? பரமசிவன் பாத்திமா மனசாட்சியோட பேசணும், மனசாட்சியோட நன்றியோட பேசணும்னே, நன்றியோட பேசணும், குறைந்தபட்ச அறம் இருக்கணும். இந்த படத்தை அண்ணன் சீமானை பார்க்க வச்ச பாவத்தை இவர் எங்க தொலைப்பாரா? சீமானை நம்பி பாவ பார்த்த பாவத்தை, சீமானை பார்க்க வச்ச பாவத்தை நான் எங்க போய் தொலைக்கிறது? உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆதரிக்கணுமா? தாராளமா ஆதரிங்க. உங்களுக்கு விஜய் அவர்களை ஆதரிக்கணுமா? தாராளமா ஆதரிங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விஜய் அவர்களையும் எதிர்க்கக்கூடாதுன்னு நாம் தமிழ் நீங்க கட்டளைப்பட முடியாது. நாம் தமிழ் இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அதிமுக திமுக ரெண்டையும் ஒரே தட்டில் தான் நாம் தமிழ் கட்சி பார்க்குது, ஒரே தராசில் வச்சு தான் பார்க்குது. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தணுங்கிற ஒரே ஒரு கட்டாயத்தில் வேற வழியே இல்லாம காங்கிரஸ் நின்ற தொகுதியில் அறுபத்தி மூணு தொகுதியில் அதிமுகவை நாம் தமிழ் கட்சி ஆதரித்தது. காங்கிரஸ் எதிர்ப்புல ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலையும் அதே, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலில் பத்தொன்பதுல இருபத்தி ஒண்ணுல இருபத்தி நாலுல ரெண்டையும் ஒரே நிலைப்பாடு தான் வச்சிருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் பெருந்தன்மையோடு இதுவரைக்கும் இருந்த ஆட்சியை விட எங்கால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி பரவாயில்லன்னு சொன்னதுக்கான காரணம், ஒப்பீட்டளவில் தஞ்சை டெல்டா மாவட்டத்தை வந்து வேளாண் மண்டலமாக அறிவிச்சாரு, தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டாரு. அப்படி ஒரு சில விஷயங்களை செய்தோன்னே அப்புறம் வந்து இந்த எட்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை வந்து ரத்து பண்ணாரு. இதெல்லாம் அண்ணன் சீமான் வைத்த கோரிக்கை என்பதனால அந்த கோரிக்கைக்காக அண்ணன் சீமான் நன்றி சொல்லும் விதமாக இதுவரைக்கும் இருந்த ஆட்சியில் எங்கால் ஆட்சி பரவாயில்ல, ஒரு தமிழர் என்பதற்காக அந்த அடிப்படையில் ஆதரிச்சாரே ஒழிய அந்த ஆட்சியினுடைய தவறுகளை எட்டு வழிச்சாலையாக இருக்கட்டும், கொடநாடு கொலை வழக்காக இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே தான் இருக்காரு. நிலைப்பாடு அடிப்படையில் தான் ஆதரவு ஒழிய அதே நிலைப்பாடு அடிப்படையில் தான் எதிர்ப்பு. திமுக அதிமுக ரெண்டு ரெண்டுமே திராவிட கட்சி. அந்த ரெண்டையும் எதிர்த்தாலே அதிமுகவை எதிர்த்தா திமுக ஆதரவு, தவெக எதிர்த்தா திமுக ஆதரவு. எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் முதலமைச்சராக்குவதுக்கோ இல்லை ஸ்டாலினை முதலமைச்சராக்கோ இல்லை உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்குவதுக்கோ நாம் தமிழ் கட்சி தொடங்கப்படலைங்கிறது அண்ட் கார்வனுக்கும் தெரியும், சவுக்கு பயலுக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சி பேசுவது நாம் தமிழர் கட்சிக்காகத்தான். இது அவருக்கு ஆதரவாக போயிடும், இவருக்கு ஆதரவாக போயிடும். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்தா அது திமுக ஆதரவு எப்படி ஆகும்? கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு எதிராக பேசுவது விஜய்க்கு எதிராகத்தான் போகும் ஒழிய எவனுக்கும் ஆதரவாக போகாது. இதுல என்ன பெரிய குடும்பம்னா விஜய் வந்து தமிழர் தலைமையா? விஜய் தமிழர் தலைமைங்கிறது அப்புறம், அவர் முதல்ல தலைமையா? தலைமை பண்பு இருக்கா முதல்ல? நீதிமன்றம் கேட்ட கேள்வி நான் கேட்கிறேன், தலைமை பண்புனா முதல்ல என்ன? மக்களோட மக்கள் பிரச்சனைக்கு களத்துல வந்து நிப்போம் தாண்டா தலைவன். நீ போய் போராடு என்று சொல்பவன் மேலாளன், வா நாம போராடலாம் என்று சொல்பவன் தான் தலைவன். மக்களை சாக கொடுத்து விட்டு அந்த களத்துக்கு போனா நம்மளை கைது பண்ணிடுவாங்கன்னு பயந்து சார்ட்டர்ட் பிளைட்ல ஓடி போன ஒருத்தன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? சார்ட்டர்ட் பிளைட்ல ஓடி போய் இந்தியாவுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி முதலமைச்சர் அண்ணன் சீமான் எல்லாரும் அறிக்கை போட்ட பிறகு சர்வ சாதாரணமாக காலையில் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு அறிக்கையை போட்டு இருபது லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்றவன் எப்படி தலைவனா இருக்க முடியும்? அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு வீடியோ போட்டு சிஎம் சார் என்ன வேணா எதை வேணாலும் பண்ணுங்க, என் ஆட்களை விட்டுருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஆட்களை மொத்தத்தையும் பிஜேபிட்ட போட்டு அட வச்சுட்டான். இதில் வந்து நாம் திமுகவை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணால் நாம் தமிழ் குறுக்க வருதான். நாங்கள் எங்கே குறுக்க வந்தோம்? திமுகவை நீ தூக்கி போட்டு மீதி தாராளமாக விமர்சனம் பண்ணு. நாங்கள் கரூரில் நடந்த உண்மைகளை பேசுகிறோம். கரூர் நடந்த உண்மைகளை பேசும்போது எப்படி திமுக ஆதரவாகும்? உண்மையிலே இங்கே அரசு தலையிட்டு இருக்குன்னு எவனா ஒருத்தன் நிரூபிச்சிரு பார்ப்போம். இவன் கத்தி குத்து, ஆசிட் வீச்சு, கா உள்ளுக்குள்ள ஆம்புலன்ஸ் போச்சு, செருப்பு வீசினாங்க, எல்லாமே சதி கோட்பாடு, கான்ஸ்பிரசி தியரி, மொத்தமும் சதி கோட்பாடு. தன் தவறுகளை மறைப்பதற்காக அரசு மேல மொத்தமா பழிய தூக்கி போட்டு தன் ஒருத்தன் தப்பிச்சுக்கொள்ள பார்க்கறான் அப்படின்னு கண்கூட தெரிஞ்ச பிறகும் அதை எப்படி கடந்து போக முடியும்? திமுக எதிர்ப்பு, சரி திமுகவும் தாவேக்காவும் சண்டை போட்டு சாவட்டும், நம்ம வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு நினைச்சோம்னா நாளைக்கு தவெக அதிகாரத்துக்கு வரு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதை விட பெரிய தவறு பண்ணும். எப்படி ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேர் சுட்டு கொண்டுட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி தூக்கி போடுறதும், தாமிரபரணியில் பதினு பத்தொன்பது பேர் சாகும்போது அது தெரியாதுன்னு கடந்து போகிறதும், அதே போல் இன்னைக்கு நாற்பத்தொரு பேர் சாவு, அது போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கல, போலீஸ் தான் தடியடி நிகழ்த்திருச்சு, ஆம்புலன்ஸ் உள்ள போய் தன் மீதான ஒட்டுமொத்த தவறையும் ஏழு மணி நேரம் ஏன்டா மக்களை காக்க வச்ச, ஏன் தண்ணி கொடுக்கல, ஏன் டாய்லெட் கொடுக்கல, ஏன் காலையில் எட்டே முக்காலுக்கு வருதா சொல்லிட்டு எட்டே முக்காலுக்கு வீட்டில் கிளம்புனீங்க, ஏன் கடூரில் உள்ள நுழையும் போது சற்ற ஸ்க்ரீனை மூடிட்டு உள்ளே போனீங்க, ஏன் லைட் ஆஃப் பண்ணீங்க, காவல்துறை எச்சரித்த பிறகும் ஏன் உள்ளே போனீங்க, ஐம்பது மீட்டருக்கு முன்னாடியே ஏன் நிற்கலை, ஏன் இத்தனை பேர் செத்த பிறகும் அங்கே செத்துக்கிட்டு இருக்கும்போது நான் இன்னும் பேச்சை கண்டினியூ பண்ணட்டுமா அப்படின்னு பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டை பாடிட்டு தண்ணி தாகம் இல்லாமல் சாகரான்னு தெரிஞ்சிருந்தோம் கூட்டத்தை ரத்து பண்ணுங்க, க்ரௌடு ஃபர்ஸ்ட் ஓகையா பாஞ்சு மினிட்ஸ்ல முடிக்கணும்னு சொல்லி தன்னுடைய உதவியாளர் சொன்ன பிறகும் கூட்டத்தை முடிக்காம எல்லா தவறையும் பண்ணிட்டு மொத்த தவறையும் அப்படியே தூக்கி போட்டு ஒருத்தன் எஸ்கேப் ஆக பார்க்கறான்னா அதை பேசணுமா பேசக்கூடாதா? அப்படி பேசுனா இது திமுக ஆதரவு, திமுக ஆதரவு, தவெக எதிர்ப்புல திமுக பக்கம் போயிருச்சு, நாம் தமிழர் கட்சி திமுக பக்கம் போயிருச்சா? இதை மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் ஏதாவது இருக்காடா? இதை மாதிரி அற்பத்தனம் ஏதாவது இருக்கா? அப்ப நீ யாரை காப்பாத்த பேசுற? ஒரு நாற்பத்தோரு பேருடைய சாவுல ஒருத்தன் வந்து அரசியல் பண்ண பார்க்கறான், சாவை தூக்கி கவர்மெண்ட் மேல சாட்டி விட்டு திமுக தீவு தாவேக்காங்கிற மாத்த பார்க்கறான், இதை வச்சு எப்படியாவது மேலே வர பார்க்கறான். இப்போ கூட அந்த இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்த பிறகு பல பேரை பேச வச்சு நாங்கள் வந்து தளபதிக்காக நாங்கள் சாவோம், அவர் யாராவது பக்கத்தில் பார்க்க முடியுமா, அவரை பக்கத்தில் பார்க்குற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருச்சு, அவர் எங்களுக்கு வந்து அதுக்கு என் குழந்தைய நான் கொடுக்க மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தன் அப்படி இன்னொருத்தன் பார்த்தா தளபதி ரொம்ப பணம் கொடுத்தாங்க, அதுக்காக என் தம்பியை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, விஜயை பக்கத்தில் பார்க்கறதுக்காக என் குழந்தைய பறி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு ஒருத்தங்க பேசுகிறாங்க, விஜய்க்காக என் பையன் செத்துருக்காங்க எனக்கு பெருமைதான ஒரு அம்மா பேசுது. அப்போ நீங்கள்லாம் யாரா நீங்க இப்படி ஒரு நடிகனை பார்க்க போய் செத்ததை கூட பெருமையாக பேசுகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் பேசுனா பார்த்தீங்களா, இவர் தீ இவர் வந்து தவெக எதிர்ப்புக்காக எந்த எல்லைக்கும் போயிட்டாரு அப்படின்னு கார்வண்ணேன். நீங்கள்லாம் உண்மையிலே திரைத்துறையில புரட்சி பண்ண வந்தவர் தானா? இல்லை திரைத்துறை கொடுத்த அடிப்படை அறிவு உங்களுக்கு இருக்குதுன்னா, தமிழ் பற்று, மொழி பற்று, இனப்பற்று அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு உண்மையிலே தெரியுமா? தெரிஞ்சு பேசுறீங்களா, தெரியாமல் பேசுறீங்களா? ஒரு கூத்தாடி பின்னாடி போய் ஒருத்தன் சாவதே பெருமையா பேசுறான்னா அதை கார்வண்ணன் போன்றவர்கள் பேசுவது என்பது சவுக்கு பையன் காசுக்காக பேசுறான். எனக்கு தெரிஞ்சு கார்வண்ணன் காசுக்காக பேச மாட்டார், அவர்கிட்ட போதிய பணம் இருக்கு, அவர் பணத்துக்காக பேசுற ஆள் கிடையாது. ஆனா savukku shankar காசுக்காக பேசுறான். savukku shankar பேசுறதை எடுத்து கார்வண்ணன் போடுறாருன்னா கார்வனுடைய மூளை கரெக்டா இருக்கு, எண்ணம் கரெக்டா போச்சு, தப்பா போச்சு. பிழை உங்ககிட்ட இருக்கா, நான் சீமான் இருக்கா? சீமான்னா அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்காரு. அவர் மாறல, நீங்க மாறி போயிட்டீங்க. அவர் விஜய் வந்து வருவாரு, விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படிங்கிறதுக்காக கட்சி ஆரம்பிக்கல. இல்லை விஜய் வருவாரு, விஜய் எதிர்ப்போங்கிறதுக்காகவும் கட்சி ஆரம்பிக்கல. அவர் இந்த நிலத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை மொழிப்பற்று இனப்பற்றை இன்றைக்கு ஊற்றி தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவரை தலைவராக கொண்டு போய் சேர்த்து, தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடியவே கொடியாக கொண்டு போய் சேர்த்து இந்திய தேர்தல் ஆணையத்தில் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாங்கிட்டாரு. எட்டு தான், எட்டுக்கு மேலே வாங்க முடியாது, எட்டு குறைஞ்சிரும். ஜோசியம் ஜாதகம் பார்க்கலாம்டா, சாபம் விடலாம்டா. இதே எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எத்தனை மடங்காக மேலேறி போகுதுன்னு இந்த பதிவு வேணா வேணா புக் மார்க் பண்ணி வச்சுக்க, சேவ் பண்ணி வச்சுக்க. எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காட்டுலேருந்து இப்படி தான் சொன்னான், ஒன்று புள்ளி ஒன்னோட கரைஞ்சிரும், நாலோட கரைஞ்சிரும், ஏழோட தேஞ்சிரும், எட்டு வாங்காது, அங்கீகாரம் பெறாது, சின்னம் கிடைக்காது, கட்சி கலைஞ்சிரும், என்னைய வந்துச்சு கட்சியை தடை பண்ணிடுவாங்க, Popular Front of India S D P I போல கட்சி மாறிடும், எல்லா சாபத்தையும் விட்டான். எல்லா சாபத்தையும் தாண்டி தான் நாம் தமிழர் கட்சி நிற்குது. நீங்க சாபம் விடுங்கள், நீங்கள் அவதூறு பரப்புங்கள், சவுக்கு மாதிரி வன்மத்தை கொட்டுங்க, என்ன பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது.